ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாகவும் ஜேசி ஸ்டார் டிவி சார்பாகவும் இந்த ஆறுதலின் நேரத்திற்கு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த உலகத்திலே கொடு இந்த உலகத்திலே கிடைக்காத ஆறுதல், உலகத்தாரால் கொடுக்க முடியாத ஆறுதலை தேவனாகிய கர்த்தர் அவருடைய வசனத்தினை கொடுத்து அவருடைய வசனத்தின் மூலியமாக உங்களுக்கு சமாதானத்தையும் உங்களுக்கு ஆறுதலையும் அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆகையால் தான் அவருடைய வார்த்தையை கொண்டு இந்த ஆறுதலின் நேரத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். நிச்சயமாக இது ஆண்டவர் கொடுத்த இந்த ஆறுதலின் நேரத்திற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஆறுதலின் நேரத்திலே கேட்கப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அநேகருக்கு பிரயோஜனமாயிருந்து அநேகர்கள் நன்மை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நண்பு தேவ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த ஆறுதலின் நேரத்திலே கலந்து கொள்ளுகிற, கேட்கிற, பார்க்கிற உங்களுடைய வாழ்விலே தேவன் ஆறுதலான நன்மையான காரியங்களை செய்து முடிப்பார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்களும் நம்புங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சகல நன்மைகளை கொடுத்து உங்களை திருப்தியான ஆறுதலான பாதைகளை நடத்துவார் என்று சொல்லி நீங்க நம்பிக்கையோடு காத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு வேத பகுதியை பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்று சொல்லி எங்கே பார்க்கிறோம். அன்பு தெய்வ பிள்ளைகளே, மரித்து போன குழந்தையின் உயிரை திருப்பிக் கொள்வதற்காக, அந்த மரித்த குழந்தை உயிரோடு எழுப்புவதற்காக எலியா தேவனை நோக்கி பார்த்த பொழுது, எலியா தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது எலியாவின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எலியாவின் சத்தத்தை கேட்டு, ஓ ஸ்தோத்திரம், மரித்த குழந்தையின் உயிரை கர்த்தர் திருப்பி வரவழைத்தார். அதுபோல அந்த குழந்தை பிழைத்து கொண்டது. அதுபோல இன்றைக்கு எலியாவின் சத்தத்தை கேட்டு அந்த குழந்தையை உயிர்ப்பித்த கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய சத்தத்தை, உங்களுடைய ஜெபத்தை, உங்களுடைய விண்ணப்பத்தை, உங்களுடைய வேண்டுதலை கேட்டு கர்த்தர் நிச்சயமாக எவைகளெல்லாம் உங்களுக்கு முடங்கி கிடக்கிறதோ, எவைகளெல்லாம் மரித்த வண்ணமாய் கிடக்கிறதோ, செயல்பட முடியாமல் ஓ செயல்படுத்த முடியாமல் இருக்கிறதோ அத்தனை கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாக எலியாவின் சத்தத்தை கேட்டவர் உங்கள் சத்தத்தையும் உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தையும் கேட்டு கர்த்தர் அற்புதம் செய்வார். God bless you.